இங்கே முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
மகாலட்சுமியா?
எப்படி செத்த நீ?
நானா?
ஆ, நான் தான்
நான் உடம்பு சரியாம செத்தேன்.
செத்து. எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் செத்து ரெண்டு வருஷம் தாண்டிட்டு.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ரெண்டு வருஷம் இல்ல, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும் நான் செத்து.
ஆ சரி இருக்கட்டும், இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எங்க வீட்டுக்கு எழுத்த விட்டு புள்ள இந்த புள்ள.
ஏத்தோட்டு பிள்ளையாப்பா? ஏத்தோட்டு பிள்ளைய பிடிக்கலாமா நீ?
ஆ, நான் நான் பிடிக்க மாட்டேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகி மூணு புள்ள இருக்கு.
ஏன் செத்த சொல்லத்தா? வெக்கப்படாம சொல்லு.
அவங்கள அதான் நான் சொன்னேன், அவங்கள போக சொன்னா நான் சொல்லுவான்.
இங்க பிச்சு போடுவேன். இந்த இந்த சட்டை என்கிட்ட போயக்கூடாது, அதெல்லாம் முடியாது, நான் உரிச்சிருவேன்.
அவங்க மூணு பேரையும் போக சொன்னாதான். தலைவரே இல்ல, அவனும் ரெண்டு பேராவது சொல்ல மாட்டானுவ. அவனுக்கு அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு அவ அம்மா இருக்கா பாரு பொல்லாளு.
இங்க வாரு, சொன்னாலும் சொல்லாட்டி இப்போ ஊர்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான், அது போல போயிட்டு இருக்கோம்.
நான்
அதெல்லாம் இருக்கட்டும்.
நீ பார்க்குற எல்லாம் போமா, என்ன பண்ண?
இங்க வா, அம்மா எல்லாம் தெரிஞ்சிடும்.
சொல்ல மாட்டான்.
இந்த பஞ்சாயத்து நடக்கக்கூடாது.
நவுந்து போக சொல்றேன்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? பிஜாம இருக்காரு, பிஜாம.
போமா போமா, நீ போமா.
ஆஹா, அவனு அவனும் அவங்க பொண்டாட்டிக்கிட்ட போய் சொல்லுவானோ, நீ போக சொல்ல.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஏய் உரிச்சு விடுவேன், உரிச்சு உரிச்சிருவேன். எனக்கு கண்டுபிடிக்க கலப்பட முடியாது. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் சொல்லு.
இந்த புள்ளைக்கு எனக்கு ஒரு சம்மந்தம் இல்லை.
அப்படியே இந்த பிள்ளை மேல வந்த?
நான் வந்து
ஆ, நீ வந்து சொல்லு.
என் மவளுக்கு கல்யாணம் வச்சாங்களா, என் மவளை வந்து பார்க்க முடியாது அட்டை இருந்தா.
சரி, முகழ வந்து பார்க்க முடியாது,
என் மவளை வந்து இவகிட்ட இருந்தான்னு வச்சுக்கியான், நான் போய் கிட்ட போய் பொட்டுலாம் வைப்பேன்.
பார்த்துடல. அப்படிப்பட்டவ நீ ஏன் செத்த? முகலை கல்யாணம் பண்ண தெரியுது இல்ல?
அதெல்லாம் சொல்ல, அதான் சொன்னேன், அவங்கள போக சொன்னா நான் சொல்லுவேன்.
ஏய் இல்ல, நீ சொல்லிடணும். சரி நீ போப்பா, நான் என்னன்னு போய் நான் கேட்டுட்டு உனக்கு சொல்றேன்.
போப்பா, போப்பா,
ஏதோ ரகசியம் இருக்கு.
அப்படி போ.
சரி போ சொல்லிட்டு சொல்லல கொண்டு போய்.
அவங்கள எட்ட அவங்க காதுல
ஏய், எட்ட போயிருப்பா, அஞ்சு கிலோமீட்டர் அவருக்கு.
போப்பா, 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 யூடியூப் பாட்டுல போ.
வாங்குவாங்க. காதுல வாங்கிட்டே எங்க தெருவுல போய் எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
தெருவில் சொல்ல முடியலப்பா.
அவங்கள போ சொல்லுங்க. அவன் காதுல வாங்குறதுக்கே
ஏய்
போ போ போ, எந்திரிச்சு
நிக்கிறான்.
காதுல வாங்குறது நைட்டா நிக்கிறியா?
போ. சொல்லுவாங்க, போ, அப்படி போ.
அவன் என்னமோ நினைச்சுக்கிட்டான் என்ன.
சரி இப்ப சொல்லு, போயிட்டாங்க சொல்லு.
சொல்லு.
அவங்கள எட்ட போக சொல்லுங்க.
எட்ட போயாச்சு, நீ உன் வேலைக்கு நான் கடுப்பாயிரும். அப்புறம்
அந்த அம்மாவை யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லு.
அந்த அம்மாவுக்கு யாருன்னே தெரியாது.
யாருன்னு தெரியாது, சொல்லாத, நீ சொல்லு.
ஏன் எங்க வீட்டுல தான் வந்து வந்து உக்காந்துருக்கோம்.
சரி சொல்லு.
சரி நீ எந்திரிச்சு போத்தா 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 ஓடு ஓடு, எந்திரிச்சு போ, டக்குனு போ, ஓடு. பெரிய பஞ்சாயத்தா இருக்கு, ஓடு இருக்கு, ஓடு. வர வர்ற வரைக்கும் மாசம் ஐம்பது கிலோ வர போறான். அது என்னமோ யோகிக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. சரி பேசுவோம், சொல்லு.
என்ன சொல்றீங்க?
ஒன்றும் சொல்லல, சொல்லு.
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்? அப்ப எல்லாத்தையும் போக சொன்ன?
எல்லாத்தையும் போதும்னு சொன்னேன்.
ஆ
என்ன சொல்றதுன்னு தான் மறந்துட்டேன்.
அப்படியா? நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஐயோ, ஒன்றும் செஞ்சிடாத.
படபடன்னு வா. எதுக்காக போச்சு நான் உங்களை?
அவங்களையா?
ம்
அவங்கள வந்து
நல்லா சவுண்டாக பேசு.
சவுண்டாக பேசினா அந்த அவங்க காதில் உங்கள் காதில் சொல்லுப்பா.
எனக்கு காது கேட்காது. அப்படிலாம் ரகசியமாக சொல்லாத, நீ பாட்டல காதை கடிச்சு விடாத, உண்மையை சொல்லு.
உண்மையாக தானே சொல்கிறேன்.
திக்கு திக்குன்னு சொல்லிட்டு வெளில அவ.
சொல்லிட்டாங்கண்ணே.
வந்து
ஆ ஏய்
வேலைக்கு போனா வேலைக்கு போனா வேலைக்கு போனா வேலைக்கு போகும்போது அங்க வந்து மூணு பவுன் நகையை எடுத்து விட்டான்.
சொல்லு, வா அப்படி, வா அப்படி. யாரு நகை?
அந்த முஸ்லீமா வச்சு விட்டது. அங்க என்ன கண்டுபிடிச்சு என்னமோ செஞ்சுட்டாங்க.
அப்படி நகை எங்க
நகை எங்கன்னு தெரியலையே, தெரியல எங்க வச்சேன்னு எனக்கே யார்கிட்ட கொடுத்தேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை.
எடுத்த? நகை எங்க? யார்கிட்ட கொடுத்த? ஆ ஏன் போய் எடுத்த மூணு போனாங்க? பஞ்சாயத்து எப்படி வருது பாருங்க.
நான் வேணும்னு எடுக்கல, அங்க கூட்டிக்கிட்டு இருந்தா அங்க கடந்தது கொடுத்துடலான்னு தான் நினைச்சேன்.
அப்புறம் வேணும்னு எடுக்காம எப்படி எடுத்த? சரி கொடுக்க வேண்டியதானே?
கொடுத்தா அசிங்கமா நினைச்சிருவாங்களேன்னு கொடுக்கல.
ஓ ஏர்போர்ட்லாம் வச்சுட்டேன், அவங்க ஒன்றும் செஞ்சுட்டா அதான் விஷயம், நீ செத்து போயிட்ட, இவ்வளோதான். இது பெரிய ரகசியமா? இதான் உலகத்து நாடகம் தெரியுமே எல்லாருக்குமே. என்ன அப்படிதான் இல்லையா? சரி, இந்த புள்ள மேலே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு
தெரியலையே.
சொல்லு? எத்தனை நாள் ஆச்சு? உலக நடிப்பு யாரடி நீ? எவ்வளோ நாள் ஆச்சு வந்து சொல்லு. ஆ சரி, இந்த புள்ள மேலே வந்து என்ன தொந்தரவு கொடுத்த?
எத்தனை மாசம்னு தெரியலையே. உங்களுக்கு ஒரே மயக்கமா இருக்கும்.
ஆ
கீழே வேற விழுந்துட்டாலும் அந்த கையை வேற வலிக்கும்.
நீ தான் தள்ளி விட்டியா?
நெஞ்ச நான்லாம் சத்தியமாக தள்ளி விடல.
சரி நீ ஓகே மாலை. சரி ரைட்டு, வேற அப்புறம்?
நான் நெஞ்ச கருப்பு வரும், எல்லாம் செய்யும்.
ஆ எல்லாம் செய்வியா?
அவளுக்கு வீட்டு வேலையை ப பார்க்க மாட்டா.
அது ஏன் திக்கிட்டு போயிற பப்பா பாப்பாங்கிற இதுக்கு?
அது வந்து அவ என்னமோ பண்ணுனாலுவல்ல, அதில் என்னமோ அதில் என்னமோ
ஆ பண்ணுவாதான், நீ செஞ்சது தப்பு தானே, மூணு பவுனு சும்மா போச்சு, பண்ணது தப்பு தானே, ஒத்துக்கிறியா இல்லையா? பண்ண அப்புறம் வாயில் கோணிக்கிச்சா கோணிருச்சா? சரி நடந்த நடந்து போச்சு, அதெல்லாம் வேண்டாம், அந்த பஞ்சாயத்து வேண்டாம். இந்த புள்ளையோட்டு போகணும், உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஆ போயிடுறியா?
நான் போயிடுறேன்.
போகிற போன்னு திரும்ப வந்துடுறியாமே,
ம்
ஏன் திரும்ப வர்ற?
நான் வந்து என் மகன் கல் கல்யாணத்தை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ம் நான் சொல்கிறத கேளு, நீ எப்படியோ போயிருன்னு பார்த்துக்க. என்ன கேட்டால் கூட அந்த பிள்ளைய ஒப்படைச்சிட்டாங்க, இந்த புள்ளையாட்டு போயிடணும், உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன், உன் ஆசையை நிறைவேற்றிருக்கேன்.
எனக்கு ஒன்றுமே வேணாம், போயிரு.
ம் போயிடுறியா? சத்தியம் கொடுக்குறியா?
சத்தியமாக சத்தியமாக வரணும்.
போறேன்ட்டு திரும்ப வந்தவொடனே என்ன பண்ணுறது?
திரும்ப இந்த இலைக்கு வருமானம் நாளைக்கு கேளுங்க.
வயசு சுடுறது
அங்கே அங்கே
அவங்க சுடுகாட்டுக்கு அவங்க போயிடுவாங்க.
இப்போ நான் போகிறப்ப எனக்கு தொல்லை கொடுக்குமா? நான் மாயத்துலேருந்து வந்திருக்கேன். வர்றப்ப வண்டியை ஓதட்டுமா வைக்கட்டுமான்னுச்சு. புள்ளி இருக்குது அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ நேரம் எங்கேயோ போகிற?
நான் நேரம் இடத்துக்கே போயிட்டேன்.
உன் இடம் எங்கே?
என் இடம் வந்து கிழக்கு
கிழக்கு எந்த ஊர்?
உத்திரங்குடி கன்னி கோயில் தெருவு.
கன்னிகை எடுத்தாரு. இப்போ சுடுகாட்டுக்கு போறியா? எங்கே போகிற?
நான் சுடுகாட்டுக்கு போயிடுவேன்.
திரும்ப இந்த புள்ள மேலே வருவியா? இந்த குடும்பத்தில் யார் மேலேயும் வரக்கூடாது.
நான் வரவே மாட்டேன். யார் மேலேயும் வரக்கூடாது.
முக்கால் சத்தியமா திரும்ப வந்தால் உன்னை என்ன பண்ணுறது?
நான் வரவே மாட்டேன்.
வந்தால் என்ன பண்ணுறது?
வந்தால் என்னை என்ன வேணால் பண்ணிக்கலாம் பண்ணு.
பண்ணிக்கலாம்ல. ரைட்டு. என் பனிஷ்மெண்ட் தெரியுமில்ல?
ஆ தெரியும்.
ஆத்தாவோட பனிஷ்மெண்ட் தெரியுமில்ல?
ஆ தெரியும்.
ஆத்தா என்ன சொல்லுது கேளு.
ஆத்தா என்ன சொல்லுது?
ஆ
நீ விலகிக்கன்னு சொல்லு.
அப்படி தானே சொல்லுது. விளைவிக்கணும், அது சொல்கிறத கட்டுப்படணும். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாண்டி கற்பனை சத்தியமா, பா பாலடி கற்பனை சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்பி வரமாட்டேன்.
சமயத்து ஆத்தாமல சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? பாலடி கற்பனை சத்தியமா? பாலடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம்ல சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். சத்தியம், முக்கால் சத்தியம், முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக போக மாட்டேன்.
ஆ யாருக்கிட்ட? யாருக்கிட்ட?
சத்தியம் பண்ணிடுறேன் சரவணா, சத்தியம் பண்ணிடுறேன் சரவணா, சத்தியம் பண்ணிடுறேன், பண்ணிடுறேன் இல்லைம்மா, பண்ணிடுறேன், நான் பண்றேன் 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 பண்றேன்.
ம், எப்போ போக முடியாதுன்னு சொன்னேன்? வயசு கொடுத்த அடிக்க இடத்துக்கு போக மாட்டேன். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாண்டி கருப்பன சத்தியமா, நான் கூப்பிட்ற சத்தியமா, இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்பி வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன்.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட சத்தியம் தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். சத்தியம். எந்திரி, பிடிக்க ரெடியாவா?
ஆ, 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 என் கையெல்லாம் வலிக்குது.
தீர்த்து அடிப்பேன், டச்சு ஓடி போயிடணும். தீர்த்து அடிப்பேன், ஓடிடணும். கிட்ட வா, ஓடு.
அப்பா,
முடி தம்பி,
அம்மா, அம்மா, அம்மா.
தூக்கு தூக்கு தூக்கு. கை காலை வரும், கை காலை வரும், காலை வரும். இப்படி வா. பேர் என்னம்மா?
என் பேர் செல்வராணிங்க.
எந்த ஊர்?
உத்திரங்குடி சரவணன்.
வீட்டுக்காரு பேர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.